கடவுள் உறவு தொடரும். கடவுளோடு உறவு தொடர வேண்டுமென்றால் ஆண்டவர் இயேசு சொல்கிறார், மனிதர்களோடு உறவை நாம் தொடர வேண்டும். நேற்றைய நற்செய்தியில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்குள் மனத்தாங்கல் வந்தால் அதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்று கூறினார். அதாவது தனியாக இருக்கும் பொழுது இருவரும் அமர்ந்து பேசுங்கள் என்று கூறினார். நமக்கு மனத்தாங்கல் தருபவர் எதற்கும் ஒத்துழைக்கவில்லை என்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு வழி சொன்னார். அவர் உங்களுக்கு வேற்று இனத்தார் போலவும் வரி தண்டுபவர் போலவும் இருக்கட்டும் என்று சொன்னார். அதாவது அந்த பிரச்சனையை அவரோடு பேசுவதை நிறுத்திவிடுங்கள். ஆனால் அவரோடு பேச்சுவார்த்தையையும் உறவையுமே முறித்து கொள்ளுங்கள், அவரை வெறுத்து விடுங்கள் என்று சொல்லவே இல்லை. வெறுப்பு கடவுளுக்கு ஆகாது. மனிதரை வெறுத்தால் கடவுளையே வெறுப்பதற்கு சமம் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லித் தருகிறார். உதாரணத்திற்கு செல்வோம். ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் அவரது வேலையாட்கள் வழியாக ஒரு சிறு மனத்தாங்கல் வர இருந்தது. இருவரும் பிரிந்தார்கள், நேற்றே பார்த்தோம். ஆனாலும் கூட சோதோம் கொமோரா நகரை கடவுள் அழிக்க எண்ணிய பொழுது தன் சகோதரர் லோத்து அங்கே வாழ்கிறார் என்பதற்காக ஆபிரகாம் கடவுளிடம் அந்த நகரை அழிக்க வேண்டாம் என்று எத்தனை முறை மன்றாடுகிறார் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். ஆக கடவுளோடு உறவு தொடர வேண்டும் என்பதற்காக ஆபிரகாம் தன் சகோதரனோடு உறவை தொடர்வதற்கு முயற்சி செய்தார் என்பது அங்கு திண்ணமாகிறது. இதைத்தான் நமக்கு ஆண்டவர் சொல்லித் தருகிறார். ஆபிரகாம் சகோதரரோடு உறவை தொடர்ந்தார், கடவுள் உறவு தொடர்ந்தது. நாமும் நம் சகோதரரோடு உறவை தொடர்வோம், கடவுள் உறவு தொடரட்டும்.